நான் என்னுடைய சபையை நிறுவினபோது சரியான முறையில் பிரசங்கங்களை ஆயத்தம் செய்ய முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். எனக்கு கல்லூரியில் பேராசிரியர்களாக இருந்தவர்களெல்லாம் எப்படி அவர்கள் இருதயத்தை உடைக்க வேண்டும், எப்படி அவர்களை பாவ உணர்வு அடைய செய்ய வேண்டும் என்பதையே சொல்லிக் கொடுத்தார்கள். பல வேளைகளில் அவர்களுடைய தன்மான உணர்வை உடைக்க வேண்டியதாயிருக்கும், அவர்களை தாழ்த்தி அவர்களை குற்றம் சாட்டி பேச வேண்டியதாயிருக்கும் என்றார்கள். மட்டுமல்ல, என்னுடைய பேராசிரியர்கள் விசுவாசிகளுடைய உள்ளத்தில் ஒரு குற்ற உணர்வு உருவாக்கவும் அவர்களை எப்பொழுதும் மனம் கசந்து அழ செய்யவுமே எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்படி செய்தால்தான் அவர்களை நல்ல கிறிஸ்தவர்களாக மாற்ற முடியும் என்பது அவர்களுடைய போதனை. ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்துவது மிகவும் எளிது. ஆனால் ஒரு மரத்தை தண்ணீர் விட்டு உரமிட்டு வளர செய்வதுதான் மிகுந்த கஷ்டமான காரியம். மற்றவர்களை தாக்கி எவரும் எளிதாக பிரசங்கம் செய்துவிடலாம். ஆனால் ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு தேவ ஊழியன் தேவனுடைய சமூகத்தில் அதிக நேரம் காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு பெற்று அவர்கள் ஜீவியத்தின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். இதுதான் கடினமான காரியம், ஆனால் முக்கியமான ஊழியம். கொரியாவிலுள்ள என்னுடைய சபையில் ஏழை மக்கள் துயரத்தோடு வருவார்கள். ஆனால் நானோ அவர்களை தாக்கி பேசி இன்னும் அதிகமான துயரமுடையவர்களாக்கி வேதனையோடு அனுப்பி கொண்டிருந்தேன். அவர்கள் என்னுடைய பிரசங்கத்தை பொறுமையாக கேட்டார்கள். உண்மைதான், அதிலெல்லாம் வேத வாக்கியங்கள் மேற்கோள்களாக காட்டப்பட்டிருந்ததும் உண்மைதான். ஆனால் அந்த பிரசங்கங்களில் ஆறுதல் இல்லை, தெய்வீக சுகமில்லை, வல்லமை இல்லை. எனவே நான் வேதத்தை மீண்டும் வாசிக்க ஆரம்பித்தேன். இயேசு கிறிஸ்து எவ்விதமாய் ஊழியம் செய்தார் என்பதையெல்லாம் தியானித்து பார்த்தேன். அங்கே இயேசு ஒருவரையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காததையும் குற்றம் சாட்டாததையும் எண்ணிய போது அது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒருவரை கூட ஒரு காலும் குற்றவாளியாக தீர்த்ததில்லை. இயேசு சமாரிய ஸ்திரியை சந்தித்தார். அவள் ஒரு பெரிய பாவி என்பதை அவர் அறிந்திருந்தார். அவள் தன்னுடைய கணவனை ஐந்து முறை விவாகரத்து செய்து புதிய புருஷர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட பெண் ஒருவேளை என்னுடைய சபையில் இருந்தால் நான் உடனே, வேசியே, பரலோக ராஜ்யத்தில் உனக்கு இடமில்லை, நீ எத்தனை பெரிய கொடிய பாவி, நீ எப்படி தேவனால் அங்கீகரிக்கப்பட முடியும், வேசிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை, எங்கள் ஆலயத்தில் உள்ளவர்கள் பரிசுத்தவான்கள், வேசிகள் எங்களுடைய ஆலயத்திற்குள் வரவேண்டாம் என்றெல்லாம் மிக கடுமையாக சாடி பிரசங்கித்திருப்பேன். ஆனால் இயேசுவோ அவளை மிகவும் அன்போடு கூட அணுகி அவளை மதித்து கௌரவித்து அவளுடைய குறைகளை எண்ணாமல் அவளோடு பேசிக்கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய விரலை நீட்டி அவளை குற்றப்படுத்தி மானபங்கம் பண்ணவில்லை. அவர் அவர்களுக்கு சொன்னதெல்லாம் உனக்கு நித்திய ஜீவன் வேண்டுமென்றும் இரட்சிப்பு வேண்டுமென்றும் வலியுறுத்தியதுதான். தேவனுடைய வார்த்தையின் சத்தியம் அவளுக்கு விவரிக்கப்பட்ட போது அவள் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாள். மட்டுமல்ல, உடனடியாக அவள் முற்றிலும் மாறுதல் அடைந்தாள். தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு அவள் செல்ல விரும்பாமல் கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை பரப்புகிறவளாக மாறிவிட்டாள். எத்தனை ஆச்சரியம்! கிறிஸ்து தன்னுடைய வல்லமையை கொண்டு எந்த பாவிகளுடைய வாழ்க்கையையும் மாற்ற அன்புள்ளவராக இருக்கிறார். நீதிமான்களாக்க கிருபையுள்ளவராகவும் இருக்கிறார். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் எட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை இயேசு கிறிஸ்துவின் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஏற்கனவே அவள் ஜனங்கள் முன்னால் அவமானப்பட்டு தன்னுடைய நம்பிக்கையெல்லாம் இழந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாள். இனிமேல் அவள் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டியதுதான். இயேசு அவளை சந்தித்தபோது அவளுடைய பாவங்களை குறித்து சொல்லவே இல்லை. நீ இவ்வளவு மோசமானவள் என்று அவர் விவரிக்கவும் இல்லை. இயேசுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்பதுதான். நான் வேதத்தை தொடர்ந்து வாசித்து கொண்டிருந்தபோது கர்த்தர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதையும் ஒவ்வொருவரையும் எவ்வளவு அருமையாக அவர் புரிந்து வைத்திருக்கிறார் என்பதையும் உணர்ந்து கொண்டேன். அந்த விபச்சார ஸ்திரீயினுடைய ஒவ்வொரு பாவத்தையும் இயேசு அறிந்து வைத்திருந்தும் கூட அவர் அவளை குற்றம் சாட்டவே இல்லை. கிறிஸ்து உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வராமல் ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். அருமையான தேவனுடைய ஊழியக்காரரே, நீ விசுவாசிகளை குற்றவாளியாக தீர்மானித்து அவர்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காமல் கிறிஸ்துவனுடைய வல்லமையோடு கூட அவர்களை பரிசுத்த வாழ்க்கையில் கட்டி எழுப்புவாயாக. கடினமான வார்த்தைகளினால் ஜனங்களை சோர்ந்து போக பண்ணாமல் கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளினால் அவர்களை ஊன்ற கட்டி உற்சாகப்படுத்தி எழுப்புவாயாக. நான் இந்த அருமையான ஆவிக்குரிய பாடத்தை கற்றுக்கொண்ட போது என்னுடைய பிரசங்கமெல்லாம் முற்றிலும் மாறுபட்டன. என்னுடைய சபையின் உண்மையான நிலவரத்தை நான் கண்டுகொண்டேன். அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் தோய்ந்து போனவர்களாகவும் வேதனை உள்ளவர்களாகவும் இருக்க கண்டேன். ஆகவே அவர்களை கல்வாரி சிலுவையின் அண்டை நடத்தி கிறிஸ்துவுக்குள் அவர்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் மேன்மைகளையும் விவரிக்கலானேன். தேவனுடைய நன்மையான ஈவுகளை குறித்து பேசினேன். தேவன் அவர்களை பாவத்தின் பிடியிலிருந்து விடுவித்திருக்கிறார் என்றும் பேசி அவர்களை உற்சாகப்படுத்தினேன்.
உங்களுக்காக வல்லமையான பரிசுத்த ஆவியானவரை வைத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு கூறினேன். நீங்கள் உங்களுடைய சரீரத்தில் நோய்களையும் அனுபவிக்க வேண்டியதில்லை. கர்த்தர் ஏற்கனவே உங்களுடைய சாபங்களையும் தோல்விகளையும் முறித்து போட்டார். எனவே பெலன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று உற்சாகப்படுத்தினேன். கிறிஸ்துவனுடைய கிருபையினால் வரும் ஒவ்வொரு மீட்பின் கிருபைகளை அவர்களுக்கு விவரித்து கொண்டே வந்தேன். அன்று நான் கூட்டம் நடத்திய காலை முதற்கொண்டு இரவு வரையிலும் தேவன் அருளுகிற ஈவுகளையும் வல்லமைகளையும் குறித்தே பிரசங்கித்தேன். அவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பலானேன். என்னுடைய செய்திகளை கேட்க கேட்க அவர்களுடைய முகங்கள் மலர ஆரம்பித்தது. அவர்கள் சந்தோஷமாய் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். எங்கும் ஆனந்த களிப்பும் உற்சாகமும் பாடல்களுமாக எழுந்தது. ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். எழுப்புதல் கூட்டங்கள் முடிவடைகிற நேரத்தில் எனக்கு இருந்த ஆனந்தம் சொல்லி முடியாதது. இப்படி தோய்ந்து போயிருந்த சபையை கர்த்தர் வல்லமையாய் உயிர்ப்பித்தாரே என்று மிகுந்த மகிழ்ச்சியடையலானேன். ஆனால் என்னை அழைத்த நண்பருடைய முகமோ துக்கமடைந்தது. என் நண்பர் என்னிடம் வந்து, தோழனே, நீ தப்பாய் பிரசங்கம் செய்து விட்டாய். உன்னை என்னுடைய ஆலயத்திற்கு அழைத்ததே பெரிய தவறு. நான் இத்தனை ஆண்டு காலங்கள் என்னுடைய ஜனங்களை மட்டந்தட்டி வைத்திருந்தேன். அவர்களை ஒடுக்கி கீழ்ப்படிய பண்ணி தாழ்மையுள்ள சிந்தையுள்ளவர்களாக விளங்கும்படி அவர்களை வழிநடத்தினேன். ஆனால் நீயோ எடுத்த எடுப்பிலே அவர்கள் கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்கள் என்றும் அழகானவர்கள் என்றும் போதித்து அவர்களுக்கு போலியான வாக்குகளை கொடுத்து விட்டாய். அந்த இரவு நான் என்னுடைய நண்பனை பார்த்து சொன்னேன், நண்பனே, நீ உன்னுடைய பிரசங்க பீடத்தை சீனாய் மலையில் வைத்திருக்கிறாய். சீனாய் மலையில் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் ஜனங்களை அடிமைத்தனத்திற்கு உட்படுத்தினது. நானோ என்னுடைய பிரசங்க பீடத்தை கல்வாரி மலையில் வைத்திருக்கிறேன். அந்த மலையிலிருந்து இயேசுவினுடைய தியாகமான அன்பு, குணமளிக்கிற வல்லமை, ஜனங்களை ஊன்றி கட்டி எழுப்புகிற வல்லமை இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. நீ ஜனங்களை அடிமைப்படுத்தி கிறிஸ்துவனுடைய இரத்தத்தை அவமதிக்கிறாய், அவருடைய வல்லமையை வீணாக்குகிறாய் என்றுதான் அர்த்தம். இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜனங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து மறந்து அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் நீக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது. அவர் நம்முடைய பலவீனங்களையும் தோல்விகளையும் ஆக்கினை தீர்ப்புகளையும் நீக்கி விலக்கி மீட்டிருக்கிறாரே என்றேன். நான் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் என்னுடைய நண்பன் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். கடைசியில் தன்னுடைய தவறை உணர்ந்து தேம்பி அழுது, நான் எத்தனை ஆண்டுகளாக என்னுடைய ஆட்களை தோய்ந்து போக பண்ணினேன், நான் குற்றம் சாட்டிய பிரசங்கித்து அவர்களை தோல்வியடை செய்தேன் என்று ஒப்புக்கொண்டார். கடைசி தீர்மானமாக, இன்று முதல் என்னுடைய பிரசங்க பீடத்தை சீனாய் மலையிலிருந்து எடுத்து கல்வாரி மலைக்கு கொண்டு வருகிறேன் என்றார். அன்று முதல் அவருடைய பிரசங்கம் மாறினது, வார்த்தைகள் மாறினது. ஜனங்களை உற்சாகப்படுத்துகிற ஆவிக்குரிய போதனைகளை கொடுக்க ஆரம்பித்தார். ஜனங்கள் ஆவலோடு கூட அவருடைய சபைக்கு ஓடி வந்தார்கள். மிகச்சிறிய சபையாக இருந்த சபை அன்று முதல் மிக மிக வேகமாக வளர ஆரம்பித்தது. இன்றைக்கும் கொரியாவில் உள்ள மிகப்பெரிய சபைகளில் அந்த சபையும் ஒரு சபையாக விளங்குகிறது.
தான் கண்டுகொண்ட அந்த புதிய வெளிச்சத்தை உலகமெங்கும் சென்று பிரசங்கிக்கலானார். மக்களை குற்றம் சாட்டுவது எளிது, உடைத்து தகர்ப்பது எளிது. ஆனால் ஒரு தாயினுடைய அன்பைப் போல பிள்ளைகளுடைய தேவைகளை கவனித்து அவர்களை கட்டி எழுப்புவதே கடினமான ஒரு காரியம். இன்றைக்கு தேவை பிரசங்கிகள் அல்ல, ஆவிக்குரிய தகப்பன்மார்கள்தான். கரிசனையோடு கூட பிள்ளைகளை தட்டி எழுப்புகிறவர்கள்தான். ஆமேன், அல்லேலூயா. என்னுடைய சபையில் விசுவாசிகளை இழிவுபடுத்தி குற்றம் சாட்டி பிரசங்கிக்கிற ஊழியர்களை நான் அனுமதிப்பதே இல்லை. இன்றைக்கு வேதாகம கல்லூரிகள் எல்லாம் ஜனங்களை எப்படி குற்றம் சாட்டுவது, அழ வைப்பது என்பதை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு நீ ஒரு பாவி என்றே பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார்கள். நீ மோசமானவன், நீ குற்றவாளி, நீ அயோக்கியன் என்றே ஜனங்கள் மேல் சாடி எறிந்து விழுகிறார்கள். தோய்ந்து போய் தேவனுடைய ஆலயத்திலாவது ஆறுதல் கிடைக்கும் என்று வருகிற மக்கள் இப்படிப்பட்ட பிரசங்கத்தினால் ஆலயத்தை விட்டே ஓடி விடுகிறார்கள். காலில் புண்ணோடு இது சுகமாகாதா என்று மக்கள் வரும்போது இன்றைக்கு ஊழியர்கள் தங்களுடைய விரல்களை அந்த காயத்திற்குள் வைத்து குடைந்து இன்னும் அந்த காரியங்களை பெரிதாக்கி விடுகிறார்களே தவிர அந்த காயங்களை ஆற்றுவதில்லை, காயம் கட்டுவதில்லை. அவர்கள் இருக்கிற நிலைமையை குறித்து நாம் சொல்லிக்கொண்டே இருப்பதை விட அந்த நிலைமையிலிருந்து வெளிவருவது எப்படி, ஆசீர்வதிக்கப்படுவது எப்படி என்பதையே நாம் போதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் என்னுடைய விரலை நீட்டி மற்றவர்களுடைய மானம் போகிறபடியோ அல்லது அவர்களுடைய உள்ளம் புண்படுகிற விதத்திலோ பேசுவதே இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் சுய கௌரவம் உண்டு. ஒருத்தி வேசியாக இருந்தாலும் கூட அவளுக்கும் சுய கௌரவம் உண்டு. நீங்கள் ஒரு மனுஷனுடைய தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் உடைத்தால் அந்த மனி நண்பரின் வாழ்க்கையையும் உடைத்து விடுகிறீர்கள் என்று தான் அர்த்தம். அவர்களுடைய வாழ்க்கையை உடைத்தெறியாமல் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவர்களை ஒரு புதிய சிருஷ்டியாக கட்டி எழுப்புவதே ஒரு தேவனுடைய ஊழியனுடைய ஊழியமாக இருக்கிறது. நாம் எல்லாரும் தேவனுடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். இன்றைக்கும் தேவனால் நேசிக்கப்படுகிறவர்கள். ஜனங்கள் தேவனுடைய கிருபையிலிருந்து விழுந்தாலும் கூட தேவ சாயலில்தான் தொடர்ந்து அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் ஜனங்களை மதிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்து புருஷர்களை வைத்திருந்த அந்த சமாரிய ஸ்திரீக்கு கிறிஸ்து மதிப்பு கொடுத்தார். அவள் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் இருந்தாலும் கூட கர்த்தர் அவளை மதித்து அவளோடு பேசிக் கொண்டிருந்தார். கிறிஸ்து அவ்விதமாக முன்மாதிரியாக இருக்கும்போது ஜனங்களை குற்றப்படுத்துகிறதற்கு நாம் யார்? அநேக குடும்பங்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? கணவன் இடைவிடாமல் மனைவியை குற்றம் சாட்டுகிறார், மனைவி இடைவிடாமல் கணவனை குற்றம் சாட்டுகிறார். அவர்கள் ஒருவரையொருவர் இதனால் அழித்து கொள்ளுகிறது மாத்திரமல்ல, குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கூட அழிக்கிறார்கள். Thank you for வாட்சிங். Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.